எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து குவாண்டம் தியரி பற்றி தான் பார்க்க போகிறோம். குவாண்டமுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்மந்தம்ன்றதை பற்றி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இப்போ குவாண்டம் தியரினா சயின்ஸ் படி பார்த்தோம்னா ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகிறது தான் குவாண்டம் தியரி. அந்த குவாண்டம் உள்ள என்ன இருக்குன்னா எனர்ஜி தான் எப்படி உற்பத்தி ஆகுதுன்றத ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறது தான் குவாண்டம். குவாண்டம்னோட தத்துவம் என்னன்னா 8ஆம் நம்பர். அதாவது மேலேயும் ஹோல்ஸு கீழேயும் ஹோல்ஸு, நடுவில் ஒரு டியூப் மாதிரி வரும். இதுல தான் ஒரு மேக்னெட்டுக்கும் இன்னொரு மேக்னெட்டுக்கும் நடுவில் ஈர்ப்பு சக்தியால் இயங்குற இந்த மேக்னெட் கோர் தான் எனர்ஜி. இந்த எனர்ஜிக்குள்ளே என்னென்ன அலைவரிசை கோடுலாம் இயங்குதோ அதெல்லாம் ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போது சாதாரணமாக நீங்கள் சிவபெருமான் உடுக்கையை பார்த்தீங்கன்னா அது ஒரு குவாண்டம் தியரி. இந்த குவாண்டம் தியரிக்குள்ளே நடுவில் தான் அந்த வாழ்க்கை என்ற ஒரு சாராம்சம் தொடங்குது. இதே குவாண்டம் தியரி படி தான் நீ கருவில் வளர்ற. ஒரு தந்தை ஒரு குவாண்டமு, ஒரு தாய் ஒரு குவாண்டமு, ரெண்டும் இணைஞ்சி ஒரு மெசேஜை உருவாக்குது, ஒரு அலைவரிசையை உருவாக்குது. இது ஒரு குவாண்டம். நீ உன் கருவறை ஆராய்ச்சி பண்ணி நீ பிறப்பை ஆராய்ச்சி பண்ணோம்னா உலகத்தில் இருக்கிற எல்லா மெசேஜையும் நீ கண்டுபிடிக்க முடியும். இப்போது அந்த ஒட்டுமொத்த குவாண்டமோட அமைப்பு தான் உன்னோட உருவம். அப்போது உன்னோட உருவத்தை உன்னோட உயிரினை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறதே ஒரு குவாண்டம் தியரி தான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது குவாண்டம்னா என்னன்னா உனக்குள்ளே நீ ஆராய்ச்சி பண்ணி உன்னை நீ கண்டுபிடிக்கிற அந்த மெத்தடு தான் குவாண்டம். இதில் வந்து நிறைய ஃபார்முலா இருக்கும். 6, 9, 3 = அப்புறம் அம்புக்குறி, அப்புறம் சர்க்கிளு, இதெல்லாம் 7 நம்பர் 7, 5, 6, இந்த 1ஆம் நம்பர்லேருந்து 10ஆம் நம்பர் வரைக்கும் எல்லாமே குவாண்டமோட நம்பர் தான். நீ கண்டுபிடி குவாண்டம் தியரி உள்ள இருக்கிற மெசேஜ் தான் இதெல்லாம் நம்பராக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. த ஸ்டாரு, லைட்ஸு எல்லாமே குவாண்டம் தியரி உள்ள தான் அடக்கம். இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸுமே இந்த குவாண்டம்குள்ளே தான் இயங்குது. இந்த குவாண்டம் விட்டு நீ வெளியே போனால் அவுட்டு, குவாண்டம் உள்ளே வந்துச்சுன்னா இன்னு. இப்போது இன்னு அவுட்டு இன்னு அவுட்டு தான் இந்த குவாண்டமே சுற்றிக்கிட்டே இருக்குது. இதனால தான் நம்ம மூச்சை மேலும் கீழும் மேலும் கீழுமா வாங்கிக்கிட்டே இருக்குது. இப்போது நம்ம சாதாரணமாக கபடி விளாட்றோம். இந்த கபடியே ஒரு குவாண்டம் தியரி தான். இந்த கோட்டை விட்டு வெளியே போனால் நீ அவுட்டு, அந்த கோட்டை விட்டு நீ வெளியே போனால் அவுட்டு. ரெண்டுக்குள்ளே அந்த கோட்டுக்குள்ளே விளாட்ற விளையாட்டு தான் இந்த குவாண்டம். இப்போ அந்த குவாண்டம் உள்ள டிசைனிங் தான் உயிரினம். இந்த குவாண்டம் உள்ள என்னென்ன டிசைனிங் இருக்குதோ அது எல்லாமே ஃப்ரீக்குவன்சியோட ஃபார்முலா. அதுக்கேற்ற மாதிரி இந்த உயிரினங்கள் படைக்கப்படுது. இப்போ ஒரு மனுஷனோட ஃபார்முலா என்னவோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி அவனோட உருவம் பாடி டைமென்ஷன் உருவாகும். ஒவ்வொரு உயிருக்கும் ஏற்ற மாதிரி பாடி டைமென்ஷன் உருவாகும். இந்த குவாண்டம் உள்ளே இருக்கிற அலைவரிசை எல்லாமே ஒன்று தான், எனர்ஜி தான். இந்த எனர்ஜி உள்ளே நுழைஞ்ச உடனே பிரெயின் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். பிரெயினில் இருக்கிற மெமரி வந்து